அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம், இது மருத்துவம் என்று சொல்வதை விட உடல் நலனை பாதுகாத்து கொள்வது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். அப்பப்பா தாங்க முடியல, நூற்றி மூணு டிகிரி காயுதுங்க. உஷாரா இருங்க. வெளியில் போனால் தண்ணியோடு போங்க, கொடை எடுத்துகிட்டு போங்க. அதிகமாக வெயிலில் பகலில் தேவையில்லாமல் வெளியில் அலையாதீங்க. அம்புட்டு தான். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் பொதுமக்களாகிய நீங்கள் உங்களை நீங்கள் தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நூற்றி மூன்று டிகிரி வரை வெயிலின் தாக்கம் இருக்கக்கூடும். ஆகையினால நாளையிலிருந்து கத்திரி வெயில் துவங்குகிறது. இந்த கத்திரி வெயிலை சமாளிப்பது எப்படி, இதிலிருந்து இந்த உடலை பாதுகாத்து கொள்வது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். இதற்கு என்னெல்லாம் சாப்பிடலாம் சார்? எளிய முறை, எளிய உணவுகள், அதாவது நீர் ஆகாரங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். வெள்ளரிக்காய் அற்புதமான ஒரு காய், நீர்ச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காய். வெள்ளரிக்காயை தினமும் சாப்பிடுங்க. தினமும் வெளியில் போகிறீங்களா, வாங்கி பையில் போட்டுங்க. மலிவாக தான் கிடைக்குதுங்க. விலை அதிகம்னு நினைக்கிறீங்களா? இல்லை, மலிவாக இருக்குது. வாங்கி பையில் போட்டுங்க. வெளியில் போகும்போது அந்த வெள்ளரிக்காயை சாப்பிட்டுட்டே போங்க. உங்களுடைய வெயிலின் தாக்கத்தினால ஏற்படுகின்ற அந்த நீர் வறட்சியை சமன் செய்யக்கூடிய அளவிற்கு இந்த வெள்ளரிக்காயில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்தது நீர் மோர். தண்ணிக்கு பதிலாக தண்ணியோடு சேர்த்து கொஞ்சம் தயிரை போட்டு நல்லா கடைஞ்சி அதில் தண்ணி பாதி கால் பங்கு தயிர் இருக்கணும். அப்படி அதுதான் நீர்மோர். தண்ணி பாதி இருந்தால் கால் பகுதி தயிர் இருக்கணும். நல்லா தண்ணி போல் நல்லா கலக்கி எடுத்துட்டு அதை பாட்டிலில் ஊற்றிட்டு வெளியில் போகும்போது எடுத்து போங்க. அவ்வப்போது கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. நீர்மோர் குடிக்கலாம். அதுக்கடுத்தது நன்னாரி சர்பத்துன்னு விற்கிறாங்க. இது மருந்து இல்லை, உணவு. நன்னாரி சர்பத் என்றால் அது உணவு, மருந்து என்று நினைக்க வேண்டாம். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது, இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குதுங்க. அந்த நன்னாரி சர்பத்தை வாங்கி வச்சுங்க. தண்ணியில் ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு நூறு எம்எல் நன்னாரி சர்பத்தை ஊற்றுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. அதோடு கூட ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அதில் விட்டுங்க. அதை அவ்வப்போது குடிச்சிட்டு வாங்க. உங்கள் உடம்பு சூப்பராக இருக்குங்க. இந்த வெட்டை சூடு வரும், இந்த வெயில் காலத்தில் வெட்டை சூடு வரும், யூரின் பிரச்சனைகள் வரும், சொட்டு சொட்டு மூத்திரங்கள் வரும். யூரின் போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. யூரின் போகிற பாதை எரிச்சல் வரும். வெயிலில் வேலை செய்கிற உங்களுக்கு இது போல் நல்ல ஒரு நீர் ஆகாரத்தை கையில் வைத்து கொள்ளுங்கள். இந்த நீர் ஆகாரம் உங்களை காப்பாற்றும். இந்த நீர் ஆகாரம் உங்கள் உடலை குளிர்ச்சி செய்யும். ஒரு இன்ஜினுக்கு எப்படி ஆயில் அதிகம் போட்டு அந்த ஆயிலை நம்ம மெயின்டைன் பண்ணுறோமோ, ஆயில் இருக்கா இல்லையான்னு எப்படி மெயின் மெயின்டைன் பண்ணுறோமோ அது போல் தாங்க நம்மளுடைய உடலுக்கு நீர் அவசியம். இப்போ இன்ஜினில் ரேடியேட்டர் தண்ணி ஊற்றுறாங்க. அந்த இன்ஜின் சூடாகாமல் இருக்கிறதுக்கு தண்ணீரை ஊற்றுகிறார்கள். அந்த தண்ணீரின் அளவு குறையாமல் பார்த்துக்கிறாங்க. அது போல் தாங்க நம்மளுடைய உடல். இந்த உடலுக்குள்ளே இருக்கிற இன்ஜினெல்லாம் சூடாகாமல் இருக்கணும்னா அவ்வப்போது தண்ணி குடிச்சிக்கினே இருக்கணுங்க. அப்போ தான் இந்த இன்ஜின் உங்களுக்குள்ளார இருக்கிற இன்ஜின் இயங்கிக் கொண்டே இருக்கும். அந்த இன்ஜின் இயங்கினால்தான் நம்ம இயங்க முடியும், நம்ம நினைக்கிறத சாதிக்க முடியும். இப்படி நீர் ஆகாரங்களை நிறைய எடுத்துங்க. வெயிலில் தேவையில்லாமல் வெளியில் போகாதீங்க. தேவையாக இருந்தால் மட்டுமே வெயிலில் போங்க, வெளியில் போங்க. அதுவும் பாதுகாப்போடு கூட போங்க. செப்பல் இல்லாமல் தயவு செஞ்சு வெளியில் போகாதீங்க. செப்பல் ரொம்ப அவசியம். என்னென்னா வெயில் கொளுத்துகிற வெயில் உங்களுடைய கால் பாதத்தை எரிச்சிடும். அப்படியே அந்த அளவுக்கு வெயில் அதிகமாக இருக்குது. தார் ரோட்லாம் நடக்கணுன்னா ரொம்ப கஷ்டம். செப்பல் இல்லாமல் நடக்கவே முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெயிலில் வெளியில் போகிறத, அதாவது பதினோரு மணிலேருந்து நான்கு மணி வரைக்கும் போகிறத தவிர்த்துறது நல்லது. அதுக்கடுத்தது நீங்கள் கீரை வகைகளை வீட்டில் நிறைய எடுத்துங்க. வெயில் காலத்தில் கீரை வகைகள் வாரத்தில் ஒரு நாளுன்னு சொல்லுவோம். அதை வாரத்தில் ஒரு மூணு நாள் சேர்த்துங்க. கீரைகளை மூணு நாள் சேர்த்துங்க. தர்பூசணி விற்கிறாங்க. தர்பூசணியை வாங்கி வீட்டில் எல்லாரும் உட்காந்து நிறைய சாப்பிடுங்க. தர்பூசணி ஒரு சாப்பாடாகவே சாப்பிட்லாம். ஒரு வேளை சாப்பாடை கட் பண்ணிவிட்டு தர் தர்பூசணி சாப்பிடுங்க. அப்போது உங்களுடைய உடலுக்கு தேவையான நீர்ச்சத்து அதில் கிடைக்குது. அது மாத்திரம் இல்லை, தர்பூசணியில் நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கிறது. அந்த சத்துக்கள் உங்களுக்கு தேவை. வருஷத்தில் ஒரு முறை கிடைக்கக்கூடிய பழம் அது. அதை வாங்கி அதை நீங்கள் சாப்பிடுங்க. அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதுக்கடுத்தது கிருணி பழம் இருக்குது. கிருணி பழம் வாங்கி அதை ஜூஸ் அடித்து குடிக்கலாம். அல்லது வெறுமனே அதை சீவி தோல் சீவிட்டு அதில் சர்க்கரையோ வெல்லமோ போட்டு அதை சாப்பிடலாம். இப்படி நீர் சத்து உள்ள பொருட்களை நீங்கள் உணவுகளை எடுத்துக்கொள்ளும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த உடலை ஆரோக்கியமாய் வைத்துக்கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போது நம்ம வந்து தண்ணி மட்டும் குடிக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ எளிய உணவுகள், எளிய காய்கறிகள் குறைந்த விலையில் நமக்கு கிடைக்கிறது. நமக்கு எளிதாக கிடைக்கிறது, பக்கத்துலேயே கிடைக்கிறது. நம்ம தேடி ரெண்டு மைல் மூணு மைல் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா இடத்துலையும் இப்போ விற்கிறாங்க. அதை வாங்கி பயன்படுத்துங்க. அப்போது நம்ம உடம்பை சூடுலேருந்து தப்பித்து கொள்வதற்கு வழிகாட்ட முடியும். அதாவது இந்த உடல் வெப்பம் அடைந்தால் பலவிதமான நோய்களை உண்டு பண்ணும். ஏற்கனவே நிறைய பதிவுகளில் போட்டுருக்கோம். இந்த சீசன்ன்றதுனால மீண்டும் ஒரு முறை இந்த பதிவு உங்களுக்காக ரிப்பீட் பண்ணுறேன். இந்த வெயில் காலத்தில் ஏற்படுகின்ற நோய்கள் கொடுமையானதாக இருக்கும். ஆகையினால இந்த நோய்கள் வராமல் பாதுகாக்கணும்னா குளிர்ச்சியான பொருள்களை நிறைய எடுத்துக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் தலையில் எண்ணெய் வச்சு குளிக்கணும். ரெண்டு நாளைக்கு ஒரு முறை எண்ணெய் வச்சு குளிங்க. நல்லா தலையிலிருந்து டெய்லி குளிக்கும்போது தலையிலேயே தண்ணி ஊற்றி நல்லா ஜில்லுன்னு உடம்பை குளிர்ச்சியாக்குங்கள். இந்த உடல் குளிர்ச்சியானால் உங்களுடைய உள்ளம் குளிர்ச்சியாகும். உங்கள் உள்ளம் குளிர்ச்சியானால் நீங்கள் நினைப்பதெல்லாம் நன்றாக முடியும். அப்படியானால் இந்த உடலை பாதுகாத்து கொள்ள வேண்டிய கடமை உங்களிடத்தில் இருக்கிறது. இப்போ தெரியுதுங்களா? இந்த உடலை பாதுகாக்கிறது யார் இடத்துல இருக்குது? உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த உடலுக்கு தேவையானது எது, இந்த எது செட் ஆகும் செட் ஆகாது, இது சாப்பிட்டால் எனக்கு பிடிக்காது அல்லது இது செட் ஆகுன்றது உங்கள் கைகளில் இருக்கிறது. உங்களுக்கு புரியும். உங்கள் உடல் சொல்லி இருக்கும், இது எனக்கு தேவை, இது எனக்கு ஏற்றுக்கொள்ளும், இது எனக்கு ஏற்றுக்கொள்ளாது என்பதை உங்கள் உடல் உங்களுக்கு சொல்லியிருக்கும். ஆகையினால இதுக்கு மாத்திரை மருந்துகள் எதுவும் தேவையில்லை. இந்த உணவுகள், இயற்கையான உணவுகளை நீங்கள் தேடி அதை வாங்கி புசியுங்கள். தேவையில்லாமல் வெளியில் போவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வெயில் காலத்தை இனிமையாய் கழிப்போம். இதுபோல் நல்ல தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.